ம் கம்மியா ஆர்டர் பண்ணி கலர் கலர் இருக்கு.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to channel. இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தாலி உருக்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த தாலி பாருங்கள். இந்த தாலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தொப்பட் தாலியில் பார்த்தீங்கன்னா ராமன் போட்ட மாதிரி இருக்கும். இந்த தாலி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் impon thali தான்.
இதிலே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய தாலி கலெக்ஷனுமே அவைலபிளாக தான் இருக்குது. இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு பட்டை டிசைனில் கொடுத்து பூ டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே ஒரு தொப்பத்தாலி தான். இது பாருங்கள், பட்டை பட்டை டைப்பில் கொடுத்துருப்பாங்க இந்த தாலியுமே. இதில் பார்த்தீங்கன்னா தென்னங்கீத்து போட்டு கொடுத்துருப்பாங்க அந்த தாலி. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன என்ன தாலி வேணாலும் சொன்னீங்கனாலும் உங்களுக்கு நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இதிலே பார்த்தீங்கன்னா இது படிக்கட்டு தாலி. படிக்கட்டு தாலிலையுமே நம்மக்கிட்டே எல்லா கலெக்ஷனுமே அவைலபிளாக தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா படிக்கட்டு தாலியில் பார்த்தீங்கன்னா இது பட்டை டைப்பில் கொடுத்துருக்காங்க. அதே படிக்கட்டு தாலிலே பார்த்தீங்கன்னா இது ராமம் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா தென்னங்கீத்து மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தாலி வேணுனாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். தொப்பை தாலியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான். யாருக்கு வேணாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தொப்பை தாலியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தான், இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். யாருக்கு வேணாலும் ஒரு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்மக்கிட்ட பட்டத்தாலியுமே இருக்குது. பட்டத்தாலிலே பார்த்தீங்கன்னா நாமம் போட்ட மாதிரி கொடு ராமம் போட்ட மாதிரி இருக்குது. இது பாருங்கள், இந்த தாலியுமே கூட உங்களுக்கு ராமம் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவலிங்கம் மாதிரி பட்டத்தாலியில் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒத்தப்பட்ட தாலியுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. ஒத்தப்பட்ட தாலியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டை டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த தாலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னங்கீத்து மாதிரி கொடுத்துருக்காங்க பட்டை தாலியில். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவலிங்கம் மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த தாலி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஐம்பொன் தாலி தான். யாருக்கு என்ன தாலி வேணாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பட்டத்தாலியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பட்டத்தாலியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான், நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ண டூ த்ரீ டேஸில் உங்கள் வீட்டுக்கு டெலிவரி ஆகிடும்.
இந்த தாலி பாருங்கள், இதுவே இந்த தாலி பாருங்கள். இந்த தாலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தட்டை தாலி. இதனோட ப்ரைஸுமே ஒன் செவன்ட்டி ஃபைவ் தான். நெக்ஸ்ட்டு தாலி பாருங்கள். நெக்ஸ்ட்டு தாலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொப்பை தாலி கொடுத்துருக்காங்க. இந்த தாலியோட ப்ரைஸுமே ஒன் செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான், நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ண வேண்டிய நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். யாருக்கு வேணாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ண டூ த்ரீ டேஸ்லேயே உங்கள் வீட்டுக்கு டெலிவரி ஆகிடும். ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், நேரில் வந்து விஸ் விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்குது. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. இதிலே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கிறிஸ்டின் தாலியுமே அவைலபிளாக தான் இருக்குது. இந்த மாதிரி கிறிஸ்டின் தாலியில் உங்களுக்கு ஸ்டோன் வச்சும் நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது, ஸ்டோன் வைக்காமலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா லிங்கம் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன தாலி வேணாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் உருக்களுமே கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உருக்கள் தான் பார்க்க போகிறோம். அந்த தாலிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் உருக்களுமே கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இந்த குண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூசணி குண்டு. இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட டைமண்ட் குண்டுமே அவைலபிளாக தான் இருக்குது. இதனோட ஒரு பேர் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான், நூறுரூபா மட்டும்தான். யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ண வேண்டிய நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஆர்டர் பண்ண டூ த்ரீ டேஸ்லேயே உங்கள் வீட்டுக்கு டெலிவரி ஆகிடும். நெக்ஸ்ட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாணல் தான் பார்க்க போகிறோம். இந்த நாணலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ச செவன் ஃபிஃப் இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரி நாணல், பிளெயின் நாணல், டிசைன் நாணல் மூணு நாள் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. உங்களுக்கு என்ன நாணல் வேணாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
பேசுறேன்.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், வாழை சிப் தான். வாழை சிப்லேயே நம்மக்கிட்ட ஸ்டோன் வச்சுமே அவைலபிளாக தான் இருக்குது. ஸ்டோன் இல்லாமல் கூட நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிசைன் வாழை சிப்புமே அவைலபிளாக தான் இருக்குது. உங்களுக்கு எந்த வாழை சிப் வேணாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ண வேண்டிய நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஆர்டர் பண்ண டூ த்ரீ டேஸ் டே உங்கள் வீட்டுக்கு டெலிவரி ஆகிடும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது மேங்கோ ஸ்டோன். உங்களுக்கு இது ஃபுல்லாமே ஸ்டோன் வச்சு ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா pink and white colour stone, green colour stone கொடுத்துருக்காங்க. இதனோட இதனோட ஒரு பேரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஃபைவ் மட்டும்தான், நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி காயினுமே அவைலபிளாக தான் இருக்குது. இந்த மாதிரி மாதா காயினுமே அவைலபிளாக தான் இருக்குது. இதனோட பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான். இதிலே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி காயின்லேயே நம்மக்கிட்ட லக்ஷ்மி காயினுமே அவைலபிளாக தான் இருக்குது. இதில் கூட உங்களுக்கு ஸ்டோன் வச்சுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. ஸ்டோன் இல்லாமலேயும் அவைலபிளாக தான் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா மேங்கோ ஸ்டோ மேங்கோ. இதுலையுமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டோன் வச்சுமே அவைலபிளாக தான் இருக்குது. ஸ்டோன் இல்லாமலேயும் அவைலபிளாக தான் இருக்குது. இதனோட ப்ரேரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் ஒன் செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வேணால் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ண வேண்டிய நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஆர்டர் பண்ண டூ த்ரீ டேஸ்லேயே உங்கள் வீட்டுக்கு டெலிவரி ஆகிடும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பொட்டு. இதனோட ப்ராருமே பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஃபைவ் மட்டும்தான். இதுலேயுமே நம்மக்கிட்ட ஸ்டோன் வச்சுமே அவைலபிளாக தான் இருக்குது. ஸ்டோன் இல்லாமலேயும் அவைலபிளாக தான் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ண வேண்டிய நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் செயினுமே இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயினுமே நாங்கள் கோர்த்து தருவோம். இதை உங்களுக்கு என்ன தாலின்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் செயின்லேயுமே உங்களுக்கு கோர்த்து தருவோம். நம்மக்கிட்ட செயின் கூடமே அவைலபிளாக தான் இருக்குது. உங்களுக்கு என்ன செயின் சொன்னீங்கன்னா முகப்பு செயின் நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. கட்டிங் செயின், இந்த மாதிரி நான் டிசைன் செயின், அந்த மாதிரி நம்மக்கிட்ட எல்லா செயினுமே அவைலபிளாக தான் இருக்குது. உங்களுக்கு என்ன செயின் வேணாலும் ஒரு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சரடு செயினுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. இந்த மாதிரி செயினில் நீங்கள் தாலி உருக்கெல்லாம் கவு கவுத்து போட்டிங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவுன் மாதிரி இருக்கும், கவரிங் மாதிரி தெரியாது உங்களுக்கு இதெல்லாம். இதிலே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மெலிசாவும் இருக்குது, தடிமலாகவும் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணாலும் சொன்னீங்கனாலும் உங்களுக்கு நாங்கள் ஆர்டர் பண்ணிடுவோம்.
நீ சொல்லுவியா?
நெக்ஸ்ட்டு செயின் பாருங்கள். இந்த செயின் பார்த்தீங்கன்னா முறுக்கு டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதனோட லென்த் எல்லாமே பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் தான். நம்மக்கிட்ட டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்மே அவைலபிளாக தான் இருக்குது. உங்களுக்கு என்ன லென்த்து வேணாலும் சொன்னீங்கன்னா கூட உங்களுக்கு நாங்கள் ஆர்டர் பண்ணிவிடுவோம்.
ஆமாம்.
நெக்ஸ்ட்டு செயின் பாருங்கள். இந்த செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பட்டை டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வேர் பண்ணக்குள்ள கோல்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இதனோட லென்த்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் தேர்ட்டி இன்ச்சஸ் தான். இதனோட ப்ரைஸ் எல்லாமே நாங்கள் ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும்தான், நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தாலி உருக்களுமே கோத்து தருவோம். நீங்கள் என்ன தாலின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தந்துடுவோம். இந்த மாதிரி முறுக்கு செயின்லேயே நம்மக்கிட்ட தடிமனாகவும் இருக்குது, பெருசாகவுமே இருக்குது.
அஞ்சு பவுன்
உங்களுக்கு என்ன சைஸ் சொன்னாலுமே நாங்கள்
அஞ்சு பவுன் திக்னஸ், மூணு பவுன் திக்னஸ்.
இந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன் இருக்குது. உங்களுக்கு என்ன செயின் வேணாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும்தான், நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப்னால இந்த இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும்தான். யாருக்கு வேணாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த செயின் பாருங்கள். இந்த செயின்லாம் நீங்கள் வேர் பண்ணக்குள்ள கோல்டு மாதிரி இருக்கும் இந்த செயின்லாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு
உருட்டு டைப்.
உருட்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. யாருக்கு வேணாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்மக்கிட்ட டிசைன் செயினுமே அவைலபிளாக தான் இருக்குது. இந்த செயினோட லென்த் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான். நீங்கள் எந்த செயினில் என்ன தாலின்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி நாங்கள் தருவோம்.
நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ண டூ த்ரீ டேஸ்லேயே உங்கள் வீட்டுக்கு டெலிவரி ஆகிடும். நம்ம நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். யாருக்கு வேணாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா ஷார்ட் செயின் தாங்க. இந்த செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோரில் தாங்க கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கனாலுமே நம்மக்கிட்ட ஐம்பொன்னில் தாங்க இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் டூ டொ டூ டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். யாருக்கெல்லாம் வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த செயின் பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி வேர்லாம் பண்ணிக்கலாம், காலேஜ் வேர் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும் பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் டைப்பில் கொடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருட்டு மாடலில் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கனாலுமே நீங்கள் காலேஜ் வேர்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கனாலுமே நம்மக்கிட்ட ஐம்பொன்னில் தாங்க இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கனாலும் டூ டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தான் இந்த செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா. யாருக்கெல்லாம் வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ்லேயும் இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் டைப்பில் கொடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா கட்டன் ஷேப்பில் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். யாருக்கெல்லாம் வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த செயின் பாருங்கள். இந்த செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி சங்கிலி டைப்பில் கொடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா பால்ஸ் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க.
இரநூத்தி எண்பத்தஞ்சு.
இந்த செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் டூ எயிட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த செயின் பாருங்கள். இது பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு ஷார்ட் செயின் தாங்க. இது சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருட்டு டைப்பில் தான் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கனாலுமே நெக்ஸ்ட்டு இந்த செயின் பாருங்கள். இந்த செயின் பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு ஐம்பொன்னில் தாங்க கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கனாலுமே நீங்கள் டெய்லி வேர்லாம் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் டூ டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த செயின் பாருங்கள். இந்த செயின் பார்த்தீங்கனாலுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் காலேஜ் வேறு இல்லை டெய்லி வேர்லாம் பண்ணிக்கலாம். மேம் உங்களுக்கு ஃபுல் செட்டு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் எயிட்டி வரும் மேம். இல்லைன்னா நாங்கள் வீடியோ போட்டிருப்போம், அதில் நீங்கள் ஏதாச்சும் பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா அதில் உங்களுக்கு என்னென்ன உருக்கள் வேணும் நாங்கள் அதோட ரேட் மட்டும் சொல்லுவோம் மேம். நெக்ஸ்ட்டு இந்த செயின் பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. பால்ஸ்லாம் வச்சு. ஓகே thank you ma'am. இதில் பார்த்தீங்கன்னா பால்ஸ்லாம் வச்சு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கட்டிங் செயினில் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கனாலுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கனாலுமே ஒன் எயிட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. எங்கள் கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓல்டு பஸ் ஸ்டாண்டில். எங்கள் கடை எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்டில் தாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. உருக்கள் மட்டும் மேம், உருக்கள் மட்டும் வேணும்னாலுமே அவைலபிள் தான் மேம். Hi ma'am. Next இந்த செயின் பாருங்கள். இந்த செயின் பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு ஷைனிங் டைப்பில் தான் கொடுத்துருப்பாங்க. டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி கட்டை ஷேப்பில் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. டாலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். யாருக்கெல்லாம் வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு இந்த செயின் பாருங்கள். இந்த செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி மெலிஸ் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு ஐம்பொனில் தாங்க வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கனாலுமே டூ டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தான் இந்த செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா. இதெல்லாம் பார்த்தீங்கனாலுமே நம்ம கிட்ட ஐம்பொனில் தாங்க இருக்குது. இது பார்த்தீங்கனாலுமே நீங்கள் டெய்லி வேர் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம், இல்லை காலேஜ் வேர் அந்த மாதிரி பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த செயின் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி வெந்தய டிசைனில் வரும். இது பார்த்தீங்கனாலுமே ரொம்பவே அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கனாலுமே வெறும் டூ டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தான். இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. யாருக்கெல்லாம் வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா கலெக்ஷனுமே அவைலபிள் தாங்க. தாலி உருக்கள், தாலி செயின், அட்டிகை, ஹாரம், நெக்லஸ், இயரிங், கொலுசு எல்லாமே அவைலபிள் தாங்க. நம்ம கிட்ட நேரில் விசிட் பண்ண முடியல அப்படின்னாலும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா பேங்கிள்ஸ் தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோல்டு ஃபார்மிங்கில் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு லுக் தாங்க தரும். இது பார்த்தீங்கனாலுமே டிசைன் பார்த்தீங்கன்னா ஹார்ட் அண்ட் ஷேப்பில் போட்டு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இதோட இது பார்த்தீங்கன்னா ஃபோர் பேங்கிள்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி மட்டும்தாங்க. ஏ முந்நூற்றி இருபது ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் தாங்க. கடை நேம் பார்த்தீங்கன்னா New trends women's world. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் இந்த இந்த பேங்கிள் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
வளையல் மாடல்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வளைவு மாடலில் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கனாலுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு ஒரு கோல்டு ஃபார்மிங்கில் தாங்க இருக்கும். இதோட ஃபோர் பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும்தாங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New trends women's world. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு இந்த பேங்கிள் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ஃப்ளார் டிசைனில் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி வளைவு டிசைன்லேயும் கொடுத்து ரொம்பவே நல்லா இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கனாலுமே நம்மக்கிட்ட கோல்டு ஃபார்மிங்கில் தாங்க இருக்குது. இதோட டூ பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் டூ சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும்தாங்க. இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். இந்த பேங்கிள் யாருக்கெல்லாம் வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு இந்த பேங்கிள் பாருங்கள். இது பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு ஃபோர் பேங்கிள்ஸ் தாங்க வரும். இது பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு பியூர் ஐம்பொன்னில் தாங்க கோல்டு ஃபார்மிங்கில் தாங்க கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லீஃப் டிசைனில் வச்சு கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கனாலுமே ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்படியே கோல்டு ஃபீல் தரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கனாலுமே வெறும் ஃபோர் எயிட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. இந்த ஃபோர் பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி ஃபைவ் மட்டும்தான். நானூற்றி எண்பத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. யாருக்கெல்லாம் வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New trends women's world. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. இந்த பேங்கிள் இந்த மாதிரி நம்மக்கிட்ட எல்லா பேங்கிளுமே அவைலபிள் தாங்க. இல்லை ஐம்பொன்னில் தான் வேணும்னாலும் ஐம்பொன்லேயே அவைலபிள் தாங்க நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா. இந்த பேங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேர் பண்ணால் ரொம்பவே அழகாக இருக்கும் பாருங்கள். இது பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு லீஃப் டிசைன்லாம் போட்டு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம்.
சும்மா சொல்லுங்க. நம்மளோட நம்பர் டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷன்ல தான் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட்டு இந்த நெக்லஸ் பாருங்கள். இது பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு த்ரீ பால்ஸ் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி டிசைன் வச்சு கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு டூ கலர் தாங்க வரும். க்ரீன் அண்ட் பிங்க்கில் தான் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கனாலுமே குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் இந்த ஹாரம் நெக்லஸ் பாருங்கள், காம்போ செட் தான். இதில் பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு ஒரு த்ரீ கலர் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோட டாலர் பார்த்தீங்கன்னா கூட ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கனாலுமே அப்படியே உங்களுக்கு கோல்டு லுக் தரும். செயின் டைப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி உங்களுக்கு ஹார்ட் அண்ட் ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க. இயரிங் பார்த்தீங்கனாலுமே ரொம்பவே அழகாக இருக்கும். குட்டி குட்டியாக பால்ஸ்லாம் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. நம்ம கிட்ட காம்போ செட்லாம் கம் ஹோல்சேல் ப்ரைஸ் தாங்க. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. Two thousand thirty
நாற்பது முந்நூற்றி
two thousand three forty மட்டும்தாங்க. யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா கலெக்ஷனுமே அவைலபிள் தாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ஹாரம் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாலர் வந்து கொஞ்சம் பெருசாக கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செயின் டைப்பில் தாங்க கொடுத்துருப்பாங்க. அதிலே பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு அந்த செயின் இது பட்டை டிசைனில் வச்சு மேலே கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லீஃப் டிசைனில் வரும். இது பார்த்தீங்கனாலுமே நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்படியே கோல்டு லுக் தருங்க. அது இல்லாமல் நீங்கள் வேர் பண்ணக்குள்ளேயும் உங்களுக்கு கோல்டு ஃபீல் தான் இருக்கும். இது பார்த்தீங்கனாலுமே ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங் தாங்க. யாருக்கெல்லாம் வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட் இது பாருங்க. இது பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்டார் போட்ட மாதிரி ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இது கூடவே பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு இயரிங்குமே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கனாலுமே
ஆயிரத்தி அறநூற்றி நாற்பது.
ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபா மட்டும்தாங்க. தௌசண்ட் சிக்ஸ் ஃபார்ட்டி மட்டும்தான். யாருக்கெல்லாம் வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு இயரிங்குமே வந்துடும். இது பார்த்தீங்கனாலுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா நேரில் வந்து விசிட் பண்ண முடியல, இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேர் பண்ணக்குள்ள உங்களுக்கு கோல்டு லுக் தாங்க தரும். இவ்வளோ நேரம் நம்ம லைவை ஸ்கிப் பண்ணாத பார்த்த எல்லாருக்கும் thank you.